காமராஜர் ஐயா ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறாங்க. அப்போ வைரவன், என்னையா என்ன ரொம்ப சோகமாக இருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு காமராஜர் ஐயா, ஒன்றும் இல்லை வைரவா, பழைய ஞாபகம் வந்துச்சு. சின்ன வயசில் நான் பசங்களோட தெருவில் விளையாடி இருக்கிறேன். என் பாலிய சிநேகிதர்களோட நீண்ட தூரம் நடந்து போயிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு மக்கள் பணியில் இருக்கிறதுனால இது அவசர பணி, அடிக்கடி நம்ம காரில் போக வேண்டியிருக்குது. நம்மளோட நடைபயணம் ரொம்ப குறைஞ்சிருது. இதனால உடம்பு தளர்ச்சியாக இருக்குது. பலவித நோய்கள் நமக்கு வந்துருமோன்ற அந்த ஒரு எண்ணமும் இருக்குது. ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமாங்கிறது சந்தேகமாக இருக்குது வைரவா. மக்களுக்காக நான் இழந்ததில் முக்கியமான ஒன்று என்னோட உடம்பு ஆரோக்கியம் வைரவா. சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும், உடம்பை நல்லா பார்த்துக்கிட்டாதானே மக்களுக்காக வாழ முடியும்னு சொன்னாங்க. ஆனால் கூடுமான வரைக்கும் உடம்பு ஆரோக்கியமாக பார்க்க முயற்சி பண்ணாங்க காமராஜர் ஐயா. ஆனால் காமராஜர் ஐயாவுக்கு உடற்பயிற்சியே இல்லாமல் போனது, அவரோட உடம்பு தளர்ந்து போனதுக்கு ஒரு முக்கியமான